அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2 பேரின் உணவு 4 பேருக்கு போதுமாகும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். துஆமில் அர்பஅத்தி யக்ஃபி சமானியா, 4 பேரின் உணவு 8 பேருக்கு போதுமாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெல்ல தெளிவாக உணவின் கட்டுப்பாட்டை, செலவின் மிச்சத்தை சஹாபா பெருமக்களுக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு வகையிலே ஷைத்தானும் இந்த வீண் விரயத்தின் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷப்படுகின்றான். நாம் எந்த அளவிற்கு அளவுக்கு மீறிய செலவுகளை செய்கின்றோமோ ஒரு பக்கம் ஷைத்தானின் மகிழ்ச்சியும் கூடிக்கொண்டே செல்கிறது. அவன் நம்மை தாக்குகின்ற பொழுது முதன் முதலில் அவன் கை வைப்பது நம்முடைய உள்ளத்தில் தான். அதுக்கு மிக சிறந்த உதாரணம் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜோடி ஜோடியாக அனைத்து உயிரினங்களையும் கப்பலிலே ஏற்றுகிறார்கள். அந்த கப்பலில் வயோதிக தோற்றத்திலே போர்வையை போர்த்தியவனாக ஒருவன் அமர்ந்திருக்கிறான், ஷைத்தான். நீ வந்த நோக்கம் என்ன என்பதாக ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க அவன் சொன்னான், தஹல்து லி உஸீப குலுப அஸ்ஹாபிக, உங்களை யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தை நான் கையகப்படுத்த வந்துள்ளேன், உள்ளத்தை ஆட்சி செய்ய நான் வந்துள்ளேன். ஃபதகூனு குலூபுஹும் மஇ வ அப்தானுஹும் மஅக, உடல் வேண்டுமானால் உங்களோடு இருக்கலாம், ஆனால் அவர்களின் உள்ளம் என் கையிலே இருக்கும், என் வசத்தில் இருக்கும் என்பதாக ஷைத்தான் சொல்லி காண்பிக்கிறான். அன்று அவன் எடுத்த அந்த முடிவு நம் உள்ளங்களை எல்லாம் ஷைத்தானிடத்திலே ஒப்படைத்து விட்டோம். அது அல்லாஹ் ரசூல் சொல்வதை போன்று இருப்பதில்லை. எப்போது அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லிய விஷயத்தை சரியான முறையில் பின்பற்ற ஆரம்பித்து விட்டோமோ உலகத்திலே எங்கும் எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்காது. உணவுகளிலே கட்டுப்பாடு ஏற்படும், செலவுகளிலே மிச்சத்தை நாம் பிடிக்க முடியும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு இமாம் பெருமக்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஹஸ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வப்போது ஷைத்தானை பார்த்து பேசக்கூடிய பழக்கம் உடையவர்கள். அவன் செய்கின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் அறிந்து கொண்டு தன் வாழ்க்கையில் அதை அப்புறப்படுத்துபவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அப்போ ஒரு நாள் கேட்குறாங்க, யா இப்லீஸ் மா ஹாதிஹில் மஆலிக், நிறைய கொக்கிகளை கையில வைத்திருக்கிறாயே, உடம்பு முழுக்க நிறைய கொக்கிகளை வைத்துள்ளாயே, இது என்ன என்பதாக கேட்கிறார்கள். ஷைத்தான் சொன்னான், ஹாதிஹி ஷஹவாத்துல்லதி அஸீத் பிஹா இப்னு ஆதம், இந்த கொக்கிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனோ இச்சைகளை குறிக்கக்கூடியது. காலத்திற்கு ஏற்றாற்போல் மக்களை அவர்களின் ஆசைக்கு ஏற்றவாறு இந்த கொக்கிகளை பயன்படுத்தி என் பக்கம் இழுத்து விடுவேன். இந்த கொக்கிகள் தான் மனிதனை மிகப்பெரிய பாதாள குழியில் தள்ளக்கூடியது என்பதை ஷைத்தான் சொல்லி காண்பிக்கிறான் ஹஸ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்ப ஷைத்தான் நமக்கு ஒரு விஷயத்தின் மீது ஆசையை அதிகப்படுத்தி அதை வாங்க வைத்து அதன் மூலமாக நமக்கு பாவத்தை சம்பாதிக்க வழிவகுக்கிறான். வாங்கும்போது சந்தோஷமாக இருக்கும், இன்னைக்கு விளம்பரத்துல வந்ததை நான் வாங்கிட்டேன், அல்லது வால் போஸ்டரிலே உள்ள அந்த பொருட்களை வாங்கி என் வீட்டில் வைத்து விட்டேன், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதன் மூலமாக இஸ்ராஃப் செய்து விட்டேன் என்று மறுபக்கம் ஷைத்தான் சிரிக்கின்றான்.
ஷைத்தான் அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு நம்முடைய மன இச்சை ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை இங்கே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே நாம் வீண் விரயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பிள்ளைகளிடத்திலே ஒரு விஷயத்தை கேட்கின்ற பொழுது இல்லை என்று ஆரம்பத்தில் மறுக்க வேண்டும். கேட்பதையெல்லாம் நாம் கொடுக்கின்ற பொழுது மன ரீதியாக பிள்ளைகளுக்கு அது பழக்கமாகி விடுகிறது. நாளை பின்னே ஏதேனும் ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால், அல்லது எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் மன அழுத்தத்திற்கு ஆளாக மாறிவிடுகிறார்கள். அதனால்தான் மதிப்பெண்கள் குறைகின்ற பொழுது பிள்ளைகள் தற்கொலை செய்கின்ற அளவிற்கு செல்கின்றார்கள். காரணம், பெற்றோர்கள் இதிலே மிக கவனிப்போடு இருக்க வேண்டும். கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமலும் போகும் என்பதை பிள்ளைகளுக்கு உணர்த்துவது பெற்றோர்களின் கடமையாக இருக்கிறது. ஒரு அத்தியாவசியமான பொருட்களிலேயே இஸ்லாம் இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கின்ற பொழுது அனாவசிய செலவை என்னவென்று சொல்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமளுக்கு எடுத்த பாடங்களை கவனிக்கின்ற பொழுது இப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்களா என்று நமக்கு விழிப்பிதிக்க ஆரம்பிக்கிறது. சொன்னார்கள், நீங்கள் ஒரு பொருளை சாப்பிடுகின்றீர்கள், விரும்பும் பொழுதே ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்கள் என்றால் அது இஸ்ராஃப் என்பதாக சொல்கிறார்கள். மின சர்ஃபி அன் தஅக்குல குல்லமா இஷ்தஹைத்த, உள்ளம் விரும்புகிறது, விரும்பிய உடனே அதை நீங்கள் வாங்கி கொடுத்து விட்டால் அது இஸ்ராஃப் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அது வீண் செலவு. உள்ளத்திற்கு நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுப்பது உள்ளத்தை ஒரு வகையில் நீங்கள் அந்த உணவிற்கு அல்லது அந்த பொருளுக்கு அடிமைப்படுத்தி விட்டீர்கள். எனவே அது இஸ்ராஃப் வகையை சார்ந்தது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்படிதான் மகன் அப்துல்லா அவர்கள் ஆசைப்பட்ட உடனே கறி சமைத்து சாப்பிடுகிறார்கள். அதை கண்ட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மகனே, இந்த உணவு எங்கிருந்து வந்தது என்பதாக கேட்கிறார்கள். அஷ்தஹிஹி யா அபி, உள்ளம் ஆசைப்பட்டது, உடனே வாங்கி சாப்பிட்டு விட்டேன் என்பதாக மகன் அப்துல்லா அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நினைப்பதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு விடுவாயா? கஃபாபில் மர்இ, ஒரு மனிதன் இஸ்ராஃப் செய்வதற்கு போதுமாகும், அவன் இஸ்ராஃப், அவன் முஸ்ரிஃப் என்கின்ற செயலுக்கு மிகவும் பொருத்தமானவனாக ஆகிவிடுகின்றான். யஅகுல குல்லமா இஷ்தஹாஹு, உள்ளம் விரும்புவது எல்லாம் உடனுக்குடனே வாங்கி சாப்பிடுவன் முஸ்ரிஃப், அவன் இஸ்ராஃப் செய்யக்கூடியவன் என்பதற்கு போதுமாகும் என்பதை மகனுக்கு சொல்லி கண்டித்தார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்ப நம்ம வயிற்றுக்குள்ளதான் போகுது, ஆசைப்பட்டதை தான் சாப்பிடுகின்றோம், அதற்கே இஸ்லாம் இவ்வளவு வரையறை வகுக்கின்றது என்றால் தடுக்கப்பட்ட காரியங்களுக்கு என்னவென்று சொல்வது? குர்ஆனில் அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்கின்ற பொழுது, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கின்றார்களோ அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், எடுத்து செயல்படுத்துங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை அவர்கள் தடுத்து விட்டார்களோ தடுத்ததை நீங்களும் தவிர்த்து கொள்ளுங்கள், அதில் சமரசமே இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லிவிட்டான். பெருமானார் தடுத்த விஷயங்கள் என்ன என்று நாம் ஹதீஸ் கிதாபுகளில் பார்த்தால் நிறைய கொட்டி கிடக்கின்றது. அதிலே நம்முடைய இந்த தலைப்பிற்கு ஏற்ற ஒரு வாசகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகான யன்ஹா அன் கீல வக்கால், ஊர்ஜிதம் இல்லாத உறுதி இல்லாத விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் பரப்பாதீர்கள், கொண்டு செல்லாதீர்கள். வ கஸ்ரத்தி சுஆல், அதிகம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். மூன்றாவது மிகவும் முக்கியம், வ இலாஅத்தில் மால், பொருட்களை வீணடிக்க கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கின்ற பட்டியலில் கொண்டு வருகிறார்கள். தேவைக்கு பயன்படுத்தலாம், தேவையை தாண்டி நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தடைக்குரிய பட்டியல்கள் வருகிறது. பெருமானாரின் பேச்சை மீறியதற்கு சமமாக மாறிவிடும். சஹாபாக்கள் இந்த விஷயத்திலே மிக தெளிவாக இருந்தார்கள். அளவுக்கு மீறி எதையும் செய்ய மாட்டார்கள். ஈயாக்கும் வல் பித்னா, நீங்கள் வயிறு புடைக்க சாப்பிடாதீர்கள், வயிறு நிரம்ப சாப்பிடாதீர்கள். அலைக்கும் பில் கஸ்தி ஃபீஹிமா, உண்ணுவதிலும் பருகுவதிலும் நீங்கள் நடுநிலைமையோடு இருங்கள் என்பதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் ஆட்சியிலே சொல்லி காட்டினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு இந்த உம்மத்தில் நடந்த முதல் பித்அத் என்னவென்று தெரியுமா? அஷ்ஷிபு, வயிறு நிரம்ப சாப்பிடுவது என்பதாக சொன்னார்கள். அவ்வளவு பித்அத்தின், இந்த உம்மத்திலே ஆரம்பித்த முதல் பித்அத் என்பது அஷ்ஷிபு, வயிறு நிரம்ப சாப்பிடுவது என்பதை சொல்லி காண்பிக்கிறார்களே. அப்ப நம்ம எந்த அளவிற்கு இதில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், வயிறு நிரம்ப சாப்பிடாதீர்கள், ஃபஇன்னஹு அஸ்லஹு லி ஜஸதி, அதுதான் உங்கள் உடலை சரியான முறையில் வைத்துக் கொள்ளும். உடல் ஆரோக்கியத்திற்கு உணவு குறைப்பு என்பது மிகவும் அவசியம். வ அபஅது மின சரஃபி, வீண் விரயத்தில் உங்களை ஈடுபடுத்தாமல் உங்களை தூரப்படுத்தும் என்பதை இந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே கட்டுப்பாடு என்பது முஸ்லிம்களுக்கு மிகவும் முக்கியம். நாம் செய்கின்ற இபாதத்திலும் கூட, நாம் செய்கின்ற அந்த ஒழுவிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். மூன்றை தாண்டி எவர் செய்கின்றாரோ ஃபக்கத் அஸாஅ வ தஅத்தா வ ஸலம், அவர் பாவம் செய்து விட்டார், கொடுத்த வரைமுறையை தாண்டி விட்டார், அவர் அநியாயக்காரர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொள்கிறார்கள். எனவே நமக்கான லிமிட், நமக்கான அந்த வரையறை என்னவோ அந்த அளவிற்கு மட்டும் சம்பாதிக்க வேண்டும், அந்த அளவிற்கு பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். வீண் விரயங்களை நாம் தவிர்ப்பது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரியவர்களே, எதிர்வரக்கூடிய தீபாவளியை நாம் எப்படி அணுகுவது? வருடந்தோறும் இதை குறித்து நாம் பேசினாலும், வீண் விரயம் குறித்த விஷயங்களை மக்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வு கொண்டு வந்தாலும், பெற்றோர்கள் பிள்ளைகள் ஆசைப்படுகிறார்களே, ஒரு நாள் தானே என்பதாக வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. குரானிலே ஒரு முஸ்லீமுக்கு அல்லாஹு தஆலா எப்படி அழகான பெயர்களை சூட்டுகிறான் தெரியுமா? இபாதுர் ரஹ்மான், அல்லாஹுவின் அடியார்கள் யார் என்றால் குறித்து அல்லாஹு தஆலா தொடர்ந்து அதை குறித்து பேசிக்கொண்டே வருகிறான். அதிலே ஒரு வாசகம், வல்லதீன இதா அன்ஃபஹு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அல்லாஹுவின் அடியார்கள், ரஹ்மானின் அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் காசிலே வீண் விரயம் செய்ய மாட்டார்கள்.
வலம் யக்துரு, அல்லது அதை சுருக்கி கொண்டு கஞ்சத்தனத்தோடும் இருக்க மாட்டார்கள். அதிகமும் செலவு செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனத்தோடும் இருக்க மாட்டார்கள். நடுநிலைமையாக அவர்கள் செலவு செய்வார்கள். இவர்கள் இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வின் அடியார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா பெயர் சூட்டுகின்றான். இது குர்ஆனில் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பட்டம். ஹதீஸிலே பார்க்கும், அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. நாம் எல்லாம் முஸ்லீமாக இருக்கின்றோம். எப்பொழுது முஸ்லீமாக மாறுவோம்? உண்மையான முஸ்லீம் எப்போது என்றால் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் பிறருக்கு தொந்தரவு தராமல் இருப்பவன் தான் உண்மையான முஸ்லீம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து விட்டார்கள். எனவே நம்ம அல்லாஹ்வின் அடியாராக மாறுவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போன்று உண்மை முஸ்லீமாக மாறுவதும் எதில் இருக்கிறது? வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடாது, சரியான முறையில் செலவு செய்ய வேண்டும், நம்மால் மூலமாக பிறருக்கு தொந்தரவு அனுபவிக்க கூடாது. இதுதான் ஒரு முஸ்லிமின் அழகு என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காண்பித்து விட்டது. இந்த இரண்டு பட்டத்தை தாண்டி, இந்த இரண்டு புகழாரத்தை தாண்டி ஒருவன் ஷைத்தானின் சகோதரன் என்பதாக எப்போது மாறுகிறான் தெரியுமா? அதுவும் நமக்கு குர்ஆன் சொல்லி தருகிறது. இன்னல் முபத்திரின் கானு இஹ்வான ஷயாத்தீன். எவர் அளவு கடந்து செலவு செய்கின்றாரோ, வீண் விரயம் செய்கின்றாரோ, அவர் ஷைத்தானின் சகோதரராக மாறிவிடுகிறார். அல்லாஹ்வின் அடியார் முஸ்லிம் என்கின்ற அந்தஸ்தை விட்டுவிட்டு ஷைத்தானின் சகோதரராக மாறுவதற்கு என்ன காரணம்? அவர் வீண் விரயம் செய்கிறார் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் அளிக்கையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அல் முபத்திரு, இங்கே அல்லாஹு தஆலா பயன்படுத்திய முபத்திர் என்கின்ற வார்த்தையாகிறது அல் முன்ஃபிகு ஃபீ கைரி ஹக்கிஹி, தகுதியே இல்லாத அவசியமே இல்லாத இடத்தில் எவன் செலவு செய்கின்றானோ அவன் முபத்திர், அவன் இஹ்வானு ஷயாத்தீன், ஷைத்தானின் சகோதரனாக மாறிவிடுகின்றான். இஸ்ராஃப் என்றால் அவசியமான பொருளை அதிகமாக பயன்படுத்துவது அல்லது வீண் விரயம் செய்வது. தபுதீர் என்றால் அவசியமே இல்லாத, மார்க்கம் வழியே காட்டாத விஷயத்திலே செலவு செய்வது ஷைத்தானின் சகோதரனாக மாற்றி விடுகிறது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இது அனைத்தும் இந்த தீபாவளிக்கு பொருந்தும். தீபாவளி நமக்கான பண்டிகை கிடையாது. எனவே அது தபதீர், அதில் செலவு செய்வது என்பது ஷைத்தானின் சகோதரனாக நம்மை மாற்றிவிடும். இரண்டாவதாக மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், நம்மை முஷ்ரிக் என்கின்ற அளவிற்கு இந்த தீபாவளி என்பது கொண்டு செல்லும். ஏனென்றால் மாற்று மத கலாச்சாரத்தை எவன் பின்பற்றுகின்றானோ அவன் அவனை சார்ந்தவன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்து விட்டார்கள். எனவே தீபாவளி முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு கலாச்சாரம். அதை முஸ்லீமோ அல்லது நம்ம பிள்ளைகளுக்கோ ஒருபோதும் அதை ஆதரிக்கும் விதமாக வாங்கி தரக்கூடாது. எகிப்திலே இருக்கின்ற ஆலிம் பெருமக்களிடம் கேட்கப்பட்டது இந்த தீபாவளியை குறித்து. அப்போ அவர்கள் கொடுத்த ஃபத்வா என்னவென்று தெரியுமா? இந்த தீபாவளியின் மூலமாக பட்டாசு வெடிப்பதின் மூலமாக பிறருக்கு நம் பயத்தை ஏற்படுத்துகின்றோம். ஒரு முஸ்லிமின் பண்பு என்னவென்றால், லா யஹில்லு லிரஜுலின் ஐ யுரவ்விஅ முஸ்லிமன், எந்த ஒரு முஸ்லிமும் பிறரை பயமுறுத்தக்கூடாது, அப்படி பயமுறுத்துவது ஹலால் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க, ஒருவன் பட்டாசின் மூலமாக பிறருக்கு பயத்தை ஏற்படுத்துகிறான் என்றால் அது ஹராம். இந்த ஹதீஸுக்கு நேர்மாற்றமாக நான் எடுத்து பார்த்தால் ஹராம் என்பதாக வருகிறது. ஹராமை செய்வதற்கு இது சமமாகும். எனவே தீபாவளி கொண்டு வந்து ஹராம் என்பதாக எகிப்திய உலமாக்கள் அங்குள்ள மக்களுக்கு ஃபத்வா தந்துள்ளார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பாரம்பரியம் வேறு, நமக்கான பெருநாள் என்பது வேறு, நமக்கான கலாச்சாரம் என்பது வேறு. அதை விட்டுவிட்டு நாம் இது போன்ற அனாச்சாரங்களில் ஈடுபடுகின்ற பொழுது சுற்றுச்சூழலும் மாசுபடுகிறது, மட்டுமல்லாமல் மக்களையும் நாம் பயன்படுத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய இஹ்யா உலூமித்தீனிலே அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று ஒரு 20க்கும் மேற்பட்ட குணங்களை அடுக்குகிறார்கள். அதில் ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? வலா துலாஇக்குஹு பி சௌதிஹி. எந்த ஒரு மனிதனும் அண்டை வீட்டுக்காரருக்கு தொந்தரவு தருகின்ற விஷயத்திலே சப்தத்தை கொடுத்து கூட அந்த சத்தத்தை கொடுத்து கூட தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இரைச்சல் அதிகமாக கொடுத்தும் கூட தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொந்தரவு தரக்கூடாது என்று ஆதாபுல் ஜிவார், அண்டை வீட்டுக்காரர்களின் ஒழுக்கங்கள் என்கின்ற பாடத்திற்கு கீழே கொண்டு வருகிறார்கள். சப்தமே அதிகமாக இருக்கக்கூடாது என்று இருக்கின்ற பொழுது இந்த போது பட்டாசு வெடிப்பது முழுக்க முழுக்க அனைவருக்கும் தொந்தரவை மட்டும்தான் தரும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு இது போன்ற ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் அவ்வப்போது அல்லது வருடத்திற்கு ஒரு தடவையாவது வந்து கொண்டே இருக்கும். நாம் அதை கண்ணியமான முறையில் கடந்து சென்று விட வேண்டும். எல்லோரும் செய்கிறார்கள் என்று ஒருபோதும் நாம் அதை செய்துவிடக்கூடாது. மறுமையில் பொதுவாக அல்லாஹு தஆலா கேள்வி கணக்கு கேட்கவே மாட்டான். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கேள்வி, நீ ஏன் செய்தாய் என்று பொதுவாக அல்லாஹு தஆலா கேட்டால் தப்பித்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு நபருக்கும் அல்லாஹு தஆலா கேள்வி வைத்துள்ளான். நாம் நம் பிள்ளைகளுக்கு இது போன்ற விஷயங்களில் ஆதரிக்கும் வண்ணமாக பட்டாசுகளை வாங்கி தரக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், ஒருவரின் இஸ்லாம் அழகாக இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா? மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மாலா யஅனிஹி. தனக்கு எது உரிமை இல்லையோ, தனக்கு எது சம்பந்தமே இல்லையோ அந்த விஷயத்தை எவன் விட்டு விடுகின்றானோ அவன் இஸ்லாம் அழகாக இருக்கிறது என்பதற்கான பொருள் என்பதை சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாமும் நம்முடைய பிள்ளைகளையும் சரியான முறையிலே கொண்டு செல்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.